ஸ்ரீ குருபியோ நமஹ. அறுபது வயதுக்கு பிறகு மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை, இங்கிலீஷில் சொல்லுவாங்க stress-free life, நமக்கு கிடைக்கணுமா? தேவையா? அதற்கு ஒரு வழி இருக்கு நண்பர்களே. மன அழுத்தம் இல்லாத மன நிம்மதியோடு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அறுபது வயதுக்கு பிறகு கிடைக்கணுமா? வழி இருக்கு. பெரியோர்கள் காட்டிய வழி எனது நமக்கு விதித்துள்ள வைதிக தர்மத்தில் விதித்துள்ள கர்மானுஷ்டானங்களில் கூடுதலாக கவனம் செலுத்துவது. அதனால் மன அழுத்தம் இல்லாத stress-free life நமக்கு கிடைக்கும் நண்பர்களே. அது மாத்திரம் அல்ல நண்பர்களே, இந்த வாழ்க்கை வாழ்வதற்கான அர்த்தமும் நமக்கு புரியும். ஜன்மா சாஃபல்யம் ஆகும். அது இன்னொன்று உண்டு, மோட்ச சாம்ராஜ்யத்துக்கு போக வேண்டிய வழியும் நமக்கு தெரியும். எல்லாரும் பரம சிரேயசா இருக்கணும்னு அது பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.